Blessing word. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்று. ஆபிரகாம் தன்னுடைய இரண்டாவது மனைவியாகிய ஆகாரையும் இஸ்மவேலையும் தண்ணீரையும் அப்பத்தையும் கொடுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிடுகிறான். அவள் பெயெர்செபா என்கிற வனாந்திரத்திலே சுற்றித் திரிந்தாள். அவள் வைத்திருந்த அப்பமும் தண்ணீரும் செலவழிந்து போனது. அவளுடைய பிள்ளைக்கு தாகம் உண்டாயிற்று. பிள்ளையை ஒரு முட்செடியின் கீழ் போட்டுவிட்டு கர்த்தரை நோக்கி, என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி கர்த்தரிடம் விண்ணப்பம் பண்ணினாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆகாரை கூப்பிட்டு, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளையை பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். அப்பொழுது அவளுடைய கண்கள் திறக்கப்பட்டது. தன் அருகில் இருந்த தண்ணீர் துறவை கண்டு பிள்ளைக்கு தண்ணீர் குடிக்க கொடுத்தாள். தேவன் ஆகாருக்கு மா வறட்சியான காலத்தில் ஒரு தண்ணீர் துறவை காட்டினது போல கர்த்தர் உன்னை நித்தமும் வழி நடத்துவார். மகா வறட்சியான காலங்களாய் இருந்தாலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தில் போல் இருப்பாய், வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். நீ எதை குறித்தும் கலங்காதே, பயப்படாதே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.